ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரியாழ்வார் திருமொழி ஆசைவாய் என்னும் சொல்லும்படியான 10 பாசுரம். நேற்று வரை 4 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று ஐந்தாவது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். மடிவழி வந்தே நீர் புலன் சோர வாயில் ஊட்டிய கஞ்சியும் மீண்டே. மடிவழி வந்தே நீர் புலன் சோர வாயில் ஊட்டிய கஞ்சியும் மீண்டே. கடை வழி வார கண்டமடைப்ப கண்ணுறக்கம் ஆவதன் முன்னம் தொடை வழியும் ஐயா தொலை வழியும்மை நாய்கள் கவரா சூலத்தாலும்மை பாய்வதும் செய்யார். தொலை வழியும்மை நாய்கள் கவரா சூலத்தாலும்மை பாய்வதும் செய்யார். இடைவழியேல் நீர் கூரையும் இழவி இருடிகேசனம் ஏத்தவல்லீரே. இடைவழியில் நீர் கூரையும் இழவி இருடிகேசனம் ஏத்தவல்லீரே. மடிவழி வந்து நீர் புலன் சோர இளமை பாதி முதுமை பாதி ஒவ்வொரு மனிதருக்கும் 50 வருஷம் இளமை, 50 வருஷம் முதுமை, இது எல்லாருக்கும் வரும். அப்படி முதுமையில் நோய்வாய்ப்பட்டு 70-80 வயசில் படுத்த நிலையில் கிடக்கிறார். மடி வழி வந்து, மடினா அந்த கட்டக்கூடிய ஆலைக்கு மடின்னு ஒரு பேர், கூரைன்னு ஒரு பேர், ஆலைன்னு ஒரு பேர். நீர் புலன், புலன்னா கண்ணு, கண்ணு வழியாக தண்ணி வரும், மூக்கு வழியாக தண்ணி வரும், வாய் வழியாக நாவுன் வழியாக தண்ணி வரும். நாவும் வறண்டு போயிடும், கண்ணும் வற்றி போயிடும், வியர்வையும் வராது, அந்த நிலைமை இருக்கும். தண்ணியும் துக்கமாக இருந்ததுன்னா தண்ணி வரும். சிறுநீர் போவோம், மலம் போவோம். இதை தான் சொன்னார். மடி வழி வந்து நீர் புலன் சோர. இந்த தண்ணியில் நீர்னா தண்ணி, சிறுநீர் அந்த ஆடையெல்லாம் நினைஞ்சி வழியே வெளியேறும். கண்ணில் தண்ணி வந்து உடம்பெல்லாம் நினையும், வாய் கோடி வழியாக ஜொல்லு ஒழுவோம். இந்த நிலைமையெல்லாம் முதுமை வந்தால் எல்லாருக்கும் வரும். மடி வழி வந்து நீர் புலன் சோர வாயில் ஊட்டிய கஞ்சியும் மீண்டே. திட உணவு திரவ உணவுன்னு ஒன்று இருக்குது. இளமையில் திடமான உணவெல்லாம் சாப்பிட்லாம். வயசாகி படுத்து கிடக்கிற காலத்தில் திரவ உணவு, ஜூஸ் கொடுப்பாங்க, பால் கொடுப்பாங்க, இல்லைன்னா கஞ்சி கொடுப்பாங்க. அந்த கஞ்சியை வாயில் விட்டா இந்த வாய் உள்ளே போகாது, தொண்டை அடைச்சிக்கும். அந்த வாய் வழியாக கோடி வழியாக இறங்கும். உள்ளே முணர் கூட்டி முழுங்க முடியாது, தொண்டையில் அடைப்பு இருக்கும், அது இறங்காது. அந்த நிலைமை வரும். வாயில் ஊட்டிய கஞ்சியும் மீண்டே, அந்த கஞ்சி மீண்டும் வாய் வழியாக வெளியேறுது. கடை வழி வார, இந்த கடவா வழின்னு சொல்கிறாங்களே, வாயில் கஞ்சி ஊற்றுனா கடவா வழியாக வெளியேறிடுமா. கடை வழி வார கண்டமடைப்ப, கண்டம்னா இந்த கண்டம் இருக்குது பாரு, இந்த கண்டம் வந்து அந்த கஞ்சி, பால், தண்ணி, ஜூஸு இதெல்லாம் அந்த கண்டத்தில் அடைச்சிக்கிச்சுனாக்கா உள்ளே கூட்டி முடர் முழுங்க முடியாது. அப்போ அந்த வாய் கடவாய் வழியாக அந்த வாய் கோடி வழியாக கீழே இறங்குன்னு சொல்லுது. கடை வழி வார கண்டமடைப்ப கண்ணுறக்கமாவதன் முன்னும். கண்ணு, அந்த கண்ணு உறக்கம்னா இறந்து போனால் கண்ணு மூடிக்கும், உயிர் போயிடுதுன்னா அது ஆவறதுக்கு முன்னாடி வாழக்கூடிய நல்ல நிலைமையில இருக்கிற காலத்துலன்னு சொன்னார். அந்த முன்னம் முன்னம்னு தெரிவிக்கிறாரு. முன்னம்னா ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வா சென்று சேர்வதன் முன்னம் ரெண்டாவது பாசத்தில் சொன்னார். மூணாவது பாசத்தில் ஆர்வினவிலும் வாய்திரவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம் இங்கேன்னு சொன்னார். நாலாவது பாசத்தில் கையும் காலும் விதி விதி தேறி கண்ணுறக்கம் ஆவதன் முன்னம் இங்கே முன்னம் சொன்னார். இங்கே வந்து என்ன சொன்னார்னா, கடை வழிவார கண்டமடைப்ப கண்ணுறக்கம் ஆவதன் முன்னம். இந்த முன்னம் முன்னம்ன்றதுனா வாழக்கூடிய நாள்னு அர்த்தம். கண்ணுறக்கமாவதன் முன்னம் தொடை வழியும்மை நாயல் கவரா. தொடை வழினா தூரமான வழி, அந்த யமலோகத்துக்கு இட்டும் போகிறப்ப தூரமான வழியா அது. தொடை வழி உம்மை நாயல் கவரா, நாய்கள் விட்டு கடிக்க வைப்பாங்களாம், சூளத்தால் ஈட்டியால் குத்துவாங்களாம், பேச விட மாட்டாங்க.
தர தர தரதான்னு இழுத்து போவாங்க. தொடை வழி உம்மை ஒரு காத தூரம், 5 காத தூரம், 7 காத தூரம், 10 காத தூரம், அப்போல்லாம் காதம் கணக்கு. இப்போ தான் மைல் வந்துடுது, கிலோமீட்டர் வந்துடுது. அப்போ காதம் ஒரு காத தூரம்னா அது அளவு தெரியல. அந்த காதம் தூரம் போகிறது தான் தொடை வழி, நீண்ட வழி. தொடை வழி உம்மை நாயல் கவரா சூளத்தால் உம்மை பாய்வதும் செய்யார். நீ பாவங்களை செய்திருந்தன்னா, நரகம் போகக்கூடியதா இருந்தால் இதெல்லாம் அந்த கொடுமைப்படுத்தி கீழே தர தரன்னு போட்டு நிமித்தி போட்டு இழுத்து போவாங்க, கவுத்து போட்டு இழுத்து போவாங்க. கவுத்தை போட்டு பின்னி இறுக்கி அடுத்த பாசத்தில் வரும். இழுத்துன்னு தர தரன்னு இழுத்து போய் சூளத்தால் குத்துவாங்க, நாயெல்லாம் கடிக்க விடுவாங்க, பேச விட மாட்டாங்க. பாவம் செய்தவராக இருந்தால், நரகம் போகிறவராக இருந்தால். தொடை வழி உம்மை நாயல் கபரா சூளத்தால் உம்மை பாய்வதும் செய்யார். இடைவழியில், இடைவழினா அந்த இடைப்பட்ட காலங்குது பார், மரண கால வாரத்துக்கு முன்னாடி சொன்னாரே. கடை வழிவார கண்டமடைப்ப கண்ணுறக்கம் ஆவதன் முன்னோ, அந்த இறப்பு காலத்துக்கு முன்ன வாழக்கூடிய காலத்தில் இடைவழியில், இது இடைப்பட்ட வழி, அதை கடை வழி, தொடை வழி, இடைவழின்னு சொன்னார். இடைவழியில் நீர் கூரையும் இழவி, கூரைன்னா ஆடை, நம்ம கட்டிக்கிற ஆடை நம்ம கட்டிக்கிட்டு நடக்கிறோம். நடக்கிறப்ப தன்னை அறியாமல் அந்த ஆடை அவிழும். அந்த அவிழும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த கை என்ன பண்ணும், டக்குன்னு போய் அந்த ஆடையை தாங்கி பிடிக்கும். அது மாதிரி அதாவது ஆடை கட்டியிருப்போம், தன்னறியாமல் அவுறும், அவுந்து விடுற ஸ்டேஜில் போவோம். அப்போ அந்த கையை போய் டக்குன்னு தாங்கி பிடிக்கும், அந்த ஆடை மானத்தை காக்கும். அது மாதிரி அந்த தொடை வழி உம்மை நாயல் கவரா சூளத்தால் உம்மை பாய்வதும் செய்யார். இடைவழியில் நீர் கூரையும் இழவி, கூரைனா ஆடை, அந்த கூரையும் அவிழ்ந்து விழுறப்ப கையை எப்படி தாங்கி பிடிக்குதோ, இருடிகேசனன்று ஏத்தவல்லீரே. இடைவழியில் நீர் கூரையும் இழவி இருடிகேசன் என்று ஏத்தவல்லீரே. ஏத்ததுன்னா இறைவன் நாமங்களை சொல்கிறது. அரகரி முரகரி ஸ்ரீஹரி கிருஷ்ணாகரி அம்புஜாட்சரி அச்சுதா யுச்சுதா பஞ்சாயுதா பாண்டவர் தூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா கமலபாதா ஆதிமத்தியாந்தரகிதா அநாத ரட்சகா மகிழாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா முகுந்தா வைகுந்தா கோவிந்தா பச்சை வண்ணா, இப்படி பல இறைவன் நாமங்களை சொன்னாக்கா அந்த ஆடை அவிழும்போது இந்த கையை தன்னறியாமல் எப்படி போய் மானத்தை காக்கி அந்த ஆடையை தாங்கி பிடிக்குதோ அது மாதிரி எம்பெருமான் உன்னை தாங்கி பிடித்து உன்னை வைகுந்தத்தை கொண்டு போய் சேர்ப்பாராம்.
இருளகற்றும் எரிகதிரோ மண்டலத்தூள் ஏற்றி வைத்து ஏணி வாங்கின்னு சொன்னார் மரவடியில். இருள் அகற்றக்கூடியதுன்னா சூரியன் மண்டலம்னா சூரிய மண்டலம். சூரிய மண்டலத்தில் வைகுந்தம் மோட்சம்னு சொல்ல முடியாது அந்த வீடு இருக்குது. ஏற்றி வைத்து ஏணி வாங்கி, ஒரு ஏணி போட்டு ஒரு பரணை மேலே ஒருத்தரை ஏற்றிட்டோம்னா, ஏணி வாங்கிட்டோம்னா அவர் எங்கே இருப்பார்? அந்த பரணை மேலே தான் இருப்பார். அது மாதிரி இந்த அடியாறுகளை கொண்டு போய் ஏணி போட்டு சூரிய மண்டலத்தோடு ஏற்றி வைத்துட்டு ஏணி வாங்கிட்டா வைகுந்தத்தில் நிலை பெற்று இருப்பார்னு பெரியாழ்வார் மரவடியில் தெரிவிக்கிறார். இருள் அகற்றும், இருள் அகற்றக்கூடியது எது? சூரியன், சூரிய மண்டலம். இருளகற்றும் எரிகதிரோன் மண்டலத்தூடு ஏற்றி வைத்து ஏணி வாங்கி அருள் கொடுத்திட்டு அடியவரை ஆட்கொள்வான் அமரும் ஓர் அடியரங்கமே. இந்த அரங்கனுடைய திருவடியை அடையலாம் சொல்றார். அது மாதிரி இடைவழியில் நீர் கூரையும் இழவி இருடிகேசன் ஏத்து ஏத்த வள்ளீரே. இருடிகேசன் நாமங்களை ஏற்றி சொன்னவராயிருந்தா ஏத்த வள்ளீரே. அப்படி மோட்ச வீடு நிலை பெற்றிருக்க முடியாத மீண்டும் மண்ணுலகத்துக்கு பிறவி இல்லாத மோட்ச வீடு கிடைக்கும். அப்போ சொல்கிறவருக்கு தான் இந்த இறைவனுடைய திருவடியை அடைய முடியும்னு இதுலேருந்து தெரியுது. ஒவ்வொரு பாசத்தை யார் சொல்கிறாங்களோ, யார் இறைவன் நாமங்களை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மோட்சம். இல்லை ஆச்சாரமாக இருக்கிறேன், நான் 3 வேளை குளிக்கிறேன், நான் 3 வேளையும் கோயிலுக்கு போகிறேன், திருமண் வச்சுக்கிறேன், மடி கட்டிக்கிறேன், கொண்டை விட்டுக்கிறேன், பூணூல் போட்டுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஆச்சாரம் அனுஷ்டானம் ஒரு மார்க்கத்துக்கு போகிற வழியே தவிர இறைவன் நாமங்களை சொன்னால் தான் மோட்ச வீடு கிடைக்கும். இந்த பாசங்களை வச்சு பார்க்கும்போது பார்த்தா சொன்னால் மோட்சம் கிடைக்கும். நாரணான்னு சொல்லு, மாதவான்னு சொல்லு, இருடிகேசான்னு சொல்லு, பத்மநாபான்னு சொல்லுன்னு சொல்கிறார். ஒவ்வொரு பாசத்தில் சொன்னவராக இருந்தால் மோட்சம் கிடைக்கும்னு தெரிவிக்கிறார். ஆகையினால் எல்லாரும் இறைவன் நாமங்களை சொல்லி மீண்டும் மண்ணுலகத்தில் பிறந்து இன்ப துன்பங்களை அனுபவிக்காத இறந்து போகிற காலத்தில் இறைவனுடைய திருவடியை அடையலாம் என்று சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோவில் குறை நிறைகள் இருப்பினும் நீங்கள் வந்து கருத்து தெரிவிக்கலாம். மற்றபடி நாளைக்கு அடுத்து 6வது பாசத்தினுடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.